நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார நாங்கள் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நெடிய காலமாக இந்த நிலத்தில் மாற்றம் என்ற சொல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. மாற்றம் என்பது வெறும் சொல் அல்ல, அது செயல் என்பதை நிரூபிக்கத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த வரலாற்று பெரும் பணியை, இந்த காலம் எங்களுக்கு கையளித்த கடமையை செய்து கொண்டிருக்கிறோம். என் அருமை சொந்தங்களே, சுத்தம் சுகம் தரும் என்று எல்லா சுவற்றிலும் எழுதி வைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் படித்திருப்பீர்கள். அந்த இடத்தில் அந்த வார்த்தையை படிக்கிற போது உங்களுக்கு ஒன்று தோன்ற வேண்டும். சுத்தம் சுகம் தரும் என்பது சரிதான், ஆனால் இறங்கி கூட்டுவது யார் என்ற கேள்வி உங்களுக்குள்ளே எழ வேண்டும். சொல்லுதல் யாருக்கும் எளிய, அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று நம்முடைய வள்ளுவ பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியில் கூறியிருக்கிறார்கள். சுத்தம் சுகம் தரும் என்று எழுதுகிற அந்த நேரத்தில் எழுதியவர் இறங்கி தெருவை கூட்டியிருந்தால் தெரு சுத்தமாயிருக்கும். ஒவ்வொருவரும் அவரவர் தெருவை கூட்டினால் தெரு சுத்தமாகும், தானாக இந்த தேசம் சுத்தமாகும். இதுதான் புரட்சியின் தொடக்கம் என்பதை, மாற்றத்தின் தொடக்கம் என்பதை அறிவார்ந்த என் பெருமக்கள், என் அன்பு தமிழ் சொந்தங்கள் ஆழ்ந்து அறிந்து புரியணும். அதனால் எல்லாரும் சொல்லலாம், ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், எங்கு பார்த்தாலும் லஞ்சம், எதிலும் ஊழல். யார் ஒழிக்கிறது? முடிவெடுத்தோம் உங்கள் பிள்ளைகளை. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் இவர்கள் எல்லோரையும் முதலில் ஒழிக்க வேண்டும், இல்லை என்றால் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியாது என்ற முடிவெடுத்துதான் இதில் எவரோடும் கூட்டில்லை, சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியல், சண்டையில் தனித்துத்தான் என்று களத்திலே சமரசமின்றி நிற்கிறோம் உங்கள் பிள்ளைகள். அரை விழுக்காடு, ஒரு விழுக்காடு, கால் விழுக்காடு இருக்கிறவர்களுக்கெல்லாம் கணக்கில்லாத சீட்டும் நோட்டும் பேரம் பேசப்படும் போது 7 விழுக்காடு வாக்கு வைத்திரு மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிற உங்கள் மகனிடத்திலே எவ்வளவு பேரம் பேசியிருப்பார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். ஆனால் உங்கள் கோடிகளை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். தெருக்கோடியில் நின்றாலும் நான் என் மக்களுக்கு உண்மையும் நேர்மையுமாகத்தான் நிற்போம் என்ற முடிவெடுத்து உங்கள் பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். ஊழலும் லஞ்சமும் புறையோடி போன புற்றாக, தேசிய மயமாக்கப்பட்ட ஒன்றாக மாறி நிற்கிற தேசத்தின் மக்கள் நாம். இந்த ஊழல் லஞ்சம் எங்கே பிறக்கிறது என் உடன் பிறந்தவர்களே? ஓட்டுக்கு காசு கொடுப்பதில் தான் ஊழல் லஞ்சத்திற்கான விதையே ஊண்டப்படுகிறது. அதை உழைக்கும் மக்கள், என் அன்பு தமிழ் சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வளவு கோடிகளை கொட்டி முதலீடு செய்து வென்று வருகிற ஒருவர் மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் வருவாரா?
இல்லை இதை போல 4 மடங்கு நம் லாபம் ஈட்டிக் கொள்ளலாம், சம்பாதித்துக் கொள்ளலாம் என்கிற லாப தேவையில் வருவாரா என்பதை என்னரும் தமிழ் சொந்தங்கள் சிந்திக்க வேண்டும். இத்தனை ஆண்டுகளில் விடுதலை பெற்ற 76 ஆண்டுகளாகிவிட்டது. எந்த மாறுதலை நீங்கள் கண்டீர்கள்? ஒரு அடிப்படை மருத்துவ கட்டமைப்பு, கல்வி, இல்லை குடிநீர் விநியோகம், தடையற்ற மின்சாரம், சாலை போடுதல், பராமரித்தல் எதுவுமே இல்லை. ஒரு கேள்வியை நம்ம எழுப்பி பார்ப்போம். கல்லூரியை தனியார் முதலாளி தான் நல்லா நடத்துவார். இங்கே இருக்கிற முதலாளியும் நடத்துகிறார், இங்கே நிற்கிற முதலாளியும் பல கல்லூரியிலும் நடத்துகிறார். பள்ளிக்கூடத்தை தனியார் முதலாளி நல்லா நடத்துவார். மருத்துவமனையை தனியார் முதலாளி சிறப்பாக நடத்துவார். தண்ணீர் விநியோகம் கின்லே, அப்பலோ, மினரல் இந்த மாதிரி முதலாளி. அந்த முதலாளி எங்கே இருக்கான்னு இங்கே யாருக்கும் தெரியாது. அவன் விற்கிற தண்ணி குடிக்கிற தண்ணியா இல்லை என்ன தண்ணின்னு தெரியாது, விஷமா நீரா எதுன்னு தெரியாது. ஆனால் குடித்து கொண்டு இருக்கிறோம். தண்ணீரை, தரமான தண்ணீரை தனியார் முதலாளி தான் தருவார். சாலையை அவர் தான் நல்லா போடுவார். மின் உற்பத்தி விநியோகம் அதானி தான் நல்லா செய்வார். பெட்ரோலை அம்பானி தான் நல்லா விற்பார். எல்லாவற்றையும் தனியார் தான் சிறப்பாக செய்வார்கள் என்ற நிலை இருக்குமானால் அதிகாரம், அரசு என்ன வேலை செய்யும்? அதிகாரம் எதற்கு? அந்த அதிகாரத்தை நிறுவுவதற்கு தேர்தல் எதற்கு? 1,00,000 கோடி குறைவில்லாமல் செலவு பண்ணுவார்கள். 1,00,000 கோடி. ஓட்டு போடுகிற மக்கள் எப்போதும் நிற்க வேண்டும் தெருக்கோடி. ஆனால் தேர்தல் செலவு மட்டும் 1,00,000 கோடி. இதை சிந்தித்து பார்க்காமல் என் அன்பு சொந்தங்களே, தேர்தலை வழக்கம் போல எல்லா தேர்தலும் போல கடந்து போகாதீர்கள். சற்று நின்று சிந்தித்து யோசித்து ஆழ்ந்து தெரிந்து அறிந்து ஒரு முடிவெடுத்து வாக்கு செலுத்துங்கள். இதில் யார் புதியவர்? பாரதிய ஜனதா 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டது. ஒரே ஒரு நன்மை 10 ஆண்டு கால ஆட்சியில் மறக்க முடியாத மறுக்க முடியாத சாதனை எங்கள் ஆட்சியில் ஒன்று ஒன்று ஒன்றே ஒன்று, எனி ஒன், ஒன்றும் கிடையாது. திமுக 3 ஆண்டு கால ஆட்சி, அதற்கு முன்பு 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு இந்திய நாடாளுமன்றத்துக்குள் நுழைந்தது. இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனைக்கு எழுப்பிய ஒரு குரல், ஒரே ஒரு குரல், வங்கத்து சிங்கப்பெண் சுபாஷ் சந்திர போஸின் வழிவந்தவள் மஹுவா மைத்ரா, மம்தா பானர்ஜியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் எழுப்பிய கேள்விகளைப் போல தமிழ்நாட்டிலிருந்து போன ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எழுப்பிய கேள்வி சொல்லுங்கள் பார்ப்போம், சொல்லுங்கள். ஆனால் நான் 40 புலி மறவர்களை மரத்திகளை தேர்வு செய்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொருவரும் கர்ச்சிப்பார்கள். இந்திய நாடாளுமன்றத்தை நடுங்க வைக்கிற திறன் வாய்ந்தவர்கள், ஆற்றல் வாய்ந்தவர்கள் என்னுடைய வேட்பாளர்கள். ஆக சிறந்த கல்வியாளர்கள். கற்றவை பற்றவை தீயவை தீயவை கற்போம் கற்பிப்போம் என்கிற புரிதலோடு இந்த களத்துக்கு வந்தவர்கள். தான் பெற்ற கல்வி என் மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள். 16 மருத்துவர்களுக்கு ஏன் சீட்டு கொடுத்தேன்? மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவை.
நீங்கள் மருத்துவர்களின் பணி நோயாளியை குணப்படுத்துவதல்ல, நோயாளியே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் இலக்காக இருக்க முடியும். ஒரு காவல்துறையின் வேலை குற்றவாளியை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல, குற்றவாளியை உருவாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் அவருடைய லட்சியமாக, உயர்ந்த நோக்கமாக இருக்க முடியும். ஆசிரியர்களின் கனவு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குவதாக இருக்க முடியும். ஆட்சியாளர்கள் அறிவை வளர்க்கும் கல்வியை தனியாருக்கு கொடுத்துவிட்டு, உயிரை காக்கும் மருத்துவத்தை தனியாருக்கு கொடுத்துவிட்டு, உலக உயிர்களின் உயிராகாரமாக இருக்கிற நீரை தனியார் விற்க வேண்டும் என்று கொடுத்துவிட்டு, சரக்கை சாராயத்தை கவர்மெண்ட் விற்பது உலகத்தில் எந்த நாட்டில் நடக்கிறது என்பதை அறிவார்ந்த எண்ணரும் தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். போதையிலே வைத்திருந்தால் சாராயம், கள்ளு சாராயம் குடித்தவனுக்கு கூட போதை படுத்து எழுந்தால் தெரிந்துவிடும் என்கிறார் ஐயா பெரியார் அவர்கள். மதம் ஒரு ஆவின் என்கிறார். இந்த சாதி மத போதையை மனிதர்களுக்கு ஊட்டி நீங்கள் பாருங்கள், சாதி மத போதை ஏறியவன் செத்து சுடுகாடு போனாலும் இறங்காது. அந்த அந்த தெருவழியை என் இந்த சாதிக்காரன் சுப்பணத்தை கொண்டு போகாதே என்று சண்டை போடுவான். செத்து புதைச்ச சமாதியிலையும் ஆறுமுக நாடார் சுப்பிரமணியர் செட்டியார் என்று எழுதி வைப்பான். அங்கேயும் செத்தாலும் சாதியை விட மாட்டான். சாதி ஒரு போதை ஒரு பக்கம், மத பது ஒரு பக்கம், மது போதை ஒரு பக்கம், திரை கவர்ச்சி, கட்டுக்கடங்காத திரை கவர்ச்சி. ஒரு படம் நடித்து விட்டால் போதும், நாடாள வந்த மகராசா வா என்கிறான். இந்த மாதிரியான பொழுதுபோக்கிலும் கேளிக்கைகளிலும் அதிகம் நாட்டம் கொண்டிருக்கிற இனத்தின் மக்களை எப்படி மாறுதலுக்கு, புரட்சிக்கு தயார் செய்ய முடியும்? ஆனாலும் எங்கள் அருமை தாத்தா கலியபெருமாள் என்கிற பொது உடைமை போராளி எங்களுக்கு கற்பித்தான், மக்களை அணிதிரட்டி நீ அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாது. அறிவாசானால் அம்பேத்கர் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்றார். ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார். அந்த அடிப்படையில் உங்கள் பிள்ளைகள் 13 ஆண்டுகளாக என்னரும் தம்பி தங்கைகளுக்கு என் தாய் தந்தையரை நாங்கள் கடத்தி விட்டோம். நான் தலைவர்களை நம்பி இந்த கட்சியில் கூட்டணி வைத்து தலைவர்களை நம்பி வேலை செய்ய வரவில்லை. வருங்கால தலைமுறை தம்பி தங்கைகளை நம்பி இந்த அரசியல் களத்திலே நான் முன்னெடுக்கிறேன். அருவி எப்போதும் கீழ் நோக்கித்தான் பாயும். விழிப்பதற்காகவே உறக்கம், வெல்வதற்காகவே தோல்வி, எழுவதற்காகவே வீழ்ச்சி என்பதை அந்த தத்துவத்தை உள்வாங்கி நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அதனாலேயே தனித்து தனித்து களத்திலே நிற்பதற்கு காரணம் மற்றவர்கள் மேல் இருக்கிற ஊழல், லஞ்ச குற்றச்சாட்டு, முறையற்ற நிர்வாக குற்றச்சாட்டு, இவையெல்லாம் எங்கள் மேல் பரவக்கூடாது என்பதற்காக தனித்து தாயின் மாரிலை கறந்த பால் போல தூய கரங்களோட கைகளோட உங்களிடம் வந்திருக்கிறோம். ஏந்தி கேட்பது உங்களுடைய வாக்கை அல்ல, வருங்கால தலைமுறையின் தம்பி தங்கைகளின் வாழ்க்கையை என்பதை என்னரும் பெற்றோர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்குமான கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், குடிக்க தூய குடிநீர் இலவசம், ஒரு ரூபாயின் 1 கோடி ரூபாய் மருத்துவமானாலும் என் மக்களுக்கு இலவசம். இந்த நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ, முதலமைச்சருக்கு என்ன மருத்துவம் கிடைக்குமோ, அது கடைகோடி மனிதனுக்கும் கிடைக்க செய்வது எங்கள் கனவு.
வேளாண் குடிமக்கள் விளைய வைக்கிற பொருளுக்கு அவர்களே விலையை தீர்மானிக்கலாம் என்கிற ஒரு நிலையை உருவாக்குவோம். மாவட்டங்களின் தலைநகர் தோறும் விளைபொருட்களை வாங்கி, என் மக்களின் விளைபொருட்களை வாங்கி கொள்முதல் செய்து சேமிக்கிற பாதுகாப்பு கிடங்குகள் உருவாக்கப்படும். ஏன் அரசு வேளாண்மை செய்யும்? டாஸ்மார்க்கிலே சரக்கு ஊத்தி கொடுக்கிற வேலை கவர்மெண்ட் வேலை என்றால், உலகத்திற்கு சோறு போடுற வேளாண்மை என்பது தொழிலல்ல, எங்கள் பண்பாடு, எங்கள் வாழ்க்கை முறை, எங்கள் மரபு. வேளாண்மை செய்வது ஏன் அரசு பணியாக இருக்கக்கூடாது? அரசு பணியாக மாற்றுவேன். ஆடு மாடு வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், மீன் பிடித்தல், நெசவு செய்தல், பானை செய்தல் எல்லாம் அரசு வேலை என்று மாற்றி அவரவர் வாழ்விடத்திலே படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்கக்கூடிய பெருங்கனவை கொண்டு நிற்கிற உங்கள் பிள்ளைகள் கூட்டு பண்ணைகளை உருவாக்கி படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் வேலை. நீ காரை ஏற்றுமதி செய்கிறாய், சோறை வெங்காயம் அரிசி பருப்பை இறக்குமதி செய்கிறாய். நான் காரை இறக்குமதி செய்வேன், அரிசி பருப்பை உலகத்தின் உணவு தேவைக்கு நான் ஏற்றுமதி செய்வேன். கார் இல்லை என்று, செல்போன் இல்லை என்று எந்த நாட்டில் புரட்சி வந்து பார்த்திருக்கிறீர்கள் என் உடன் பிறந்தவர்களே? ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் எந்த நாட்டில் புரட்சி வராமல் போராட்டம் அடிக்காமல் இருந்திருக்கிறது என்பதை எண்ணி பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு என் தேசம் போய்விடக்கூடாது என்று துடிக்கிற தவிக்கிற இந்த தலைமுறை தம்பி தங்கைகளுக்கு நீங்கள் வாக்கு தாருங்கள். உங்கள் பிள்ளைகள் எங்களை விட்டால் உங்கள் மீது அக்கறையோடு அன்போடு அரசியல் செய்வதற்கு யாரு இருக்கிறார்?